குடியாத்தம் வருவாய்த்துறை சார்பில் ஜமாபந்தி தொடக்க நிகழ்வு மாவட்ட வழங்கல் அலுவலர் பங்கேற்பு. பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தாலுகா அலுவலகத்தில் வருவாய்த்துறை சார்பில் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஜமாபந்தி அலுவலரும் மாவட்ட வழங்கல் அலுவலருமான சுமதி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பெற்றுக் கொண்டனர். முன்னதாக வருவாய்த்துறை சார்பில் ஜமாபந்தி அலுவலருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதில் குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம், கிராம அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் ஜீவானந்தம், கிராம நிர்வாக உதவியாளர் சங்க மாவட்ட தலைவர் துரைராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.